என் அன்புக்குரிய நண்பர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவை ஏன் பதிவிடுகிறோம் என்றால், நமது சேனலின் ஒரு சப்ஸ்கிரைபர் திருநெல்வேலியை சார்ந்தவர் தொடர்ந்து அவர்களது கோவிலில் நடந்த இந்த நிகழ்ச்சியையும் நீங்கள் உங்கள் சேனலில் பதிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். நான் அவர்களிடமிருந்து இந்த வீடியோவை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு இதை நாம் சேனலில் போடலாமா வேண்டாமா என்று முடிவு செய்யலாம் என்று காத்திருந்தேன். இரு தினங்களாக நான் இதற்காக காத்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று அவர்களிடமிருந்து போன் கால் வந்தது. அவர்கள் இந்த கோவிலில் நடக்கும் நடைமுறைகள் அனைத்தையும் என்னிடம் போனில் விளக்கினார்கள். அதனை கேட்டவுடன் கண்டிப்பாக இது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த வீடியோவை நான் இங்கே பதிவிடுகிறேன். இந்த கோவில் திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆற்றின் அருகில் உள்ளது. ஏன் இந்த கோவில் தாமிரபரணி ஆற்றின் அருகில் வந்தது என்றால், இங்கு இருக்கும் இரண்டு பீடங்கள், ஒன்று பத்மினி அம்மாள், இன்னொன்று மயான காளி. இவர்கள் இருவருக்கும் தாமிரபரணி மணலும் ஆற்று நீரும் பிடித்ததால் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் கோவிலில் பாலாபிஷேகம், சந்தன அபிஷேகம், நெய் அபிஷேகம் என்று நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இந்த கோவிலில் இரண்டு அம்மனுக்கும் நடக்கும் அபிஷேகம் என்னவென்றால் தாமிரபரணி மணலும் தாமிரபரணி தீர்த்தமும் தான். இந்த பத்மினி அம்மாள் என்பது நாம் பெரிய அளவில் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பத்மினி அம்மாள் என்பது ஒரு கன்னி. திருநெல்வேலியின் அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் நடந்த உண்மையான சம்பவத்தின் அடிப்படையில் தான் இந்த பத்மினி அம்மாள் என்ற ஒரு சாமியே வந்திருக்கிறது. இந்த பத்மினி தான் தற்போது மயான காளி என்னும் அந்த காளிக்கு காவலாக இருக்கிறார். இந்த கோவிலை ஒரு கிறிஸ்டின் தம்பதியினர் தான் நடத்தி வருகிறார்கள். இதுவும் சில ஆச்சரியங்களை எனக்கு ஊட்டியது. அதனால் தொடர்ந்து இந்த கோவிலை பற்றிய அனைத்து விஷயங்களையும் நாம் அவர்களிடம் கேட்டு பெற்றுக் கொண்டேன். அதனைத் தொடர்ந்துதான் இந்த வீடியோ தற்போது உங்களுக்காக இங்கே ஒளிபரப்பப்படுகிறது. இந்த கோவிலுக்கு சாதி மத பேதம் என்று எதுவுமே இல்லை. யார் வேண்டுமானாலும் வரலாம். இந்த கோவிலுக்கு கருங்காலி மாலை அணிந்து 21 நாட்கள் அல்லது 41 நாட்கள் விரதம் இருந்து புரட்டாசி மாதம் நடக்கும் கோவில் திருவிழாவிற்கு பக்தர்கள் அனைவரும் வரலாம். முதலில் தாமிரபரணி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து மேலும் அங்கிருந்து மணலும் எடுத்து அபிஷேகம் செய்யப்படுகிறது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருநெல்வேலியில் இருக்கும் தாமிரபரணி ஆற்றிலிருந்து மாலை அணிந்த பக்தர்கள் அனைவரும் தீர்த்தம் எடுத்து கும்பத்தில் தீர்த்தம் எடுத்து அதை கோவிலுக்கு கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த தீர்த்தத்தை அவர்களது தலையில் ஏற்றி விடுவது தெய்வ குழந்தைகள் திருநங்கைகள் தான். அவர்கள் கையால் அந்த தீர்த்தத்தை எடுத்து அவர்களின் தலையில் கொடுத்து கோவிலுக்கு அனுப்பினால் மட்டும்தான் அந்த அம்மா ஏற்றுக்கொள்கிறார். அதே போல் இங்கு பூசையும் முதலில் அந்த கன்னி சாமியான பத்மினி அம்மாளுக்கு தான் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பத்மினி அம்மா வந்த பிறகுதான் மயான காளிக்கு பூஜை கொடுக்கிறார்கள். தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்து கோவிலில் இருக்கும் இரண்டு பீடங்களுக்கும் முதலில் பத்மினி அம்மாள், இரண்டாவது மயான காளி என இரண்டு பேருக்கும் அபிஷேகம் செய்து பூஜை நடைபெறுகிறது. பூஜையை தொடர்ந்து அங்கு தீர்த்தம் எடுத்து வந்த அனைத்து பக்தர்களுமே ஆட ஆரம்பிக்கிறார்கள். அதாவது பத்மினி அம்மாள் தான் முதலில் இவர்கள் உடலில் இறங்குகிறார். அவரை தொடர்ந்து மயான காளி வந்து ஆடுகிறார். சில பக்தர்கள் கும்பம் எடுத்து வந்திருந்தாலும் தீர்த்தம் எடுத்து வந்திருந்தாலும் ஆடாமல் கரையில் நின்று பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் உள்ளே ஆடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு நபரும் தீர்த்தம் எடுத்து கொண்டு வந்திருந்த மற்ற பக்தர்களையும் பிடித்து ஆட வைக்கிறார்கள். அனைவரும் கடைசியில் ஆடுகிறார்கள். அனைவருக்கும் மாலையும் அம்மாவின் பீடத்திலிருந்து எடுத்து அணிவிக்கப்படுகிறது. உள்ளே பத்மினி அம்மாவாக வந்து மயான காளியாக ஒரு பெண் ஆடிக்கொண்டிருக்கிறார். இங்கு வரும் பக்தர்களிடம் விசாரிக்கும் பொழுது அவர்களின் மனக்குறையை அல்லது ஏதாவது ஒரு தீராத நோயினால் அவதிப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் தான் மாலை, அதாவது கருங்காலி மாலை அணிந்து 21 நாட்கள் விரதம் இருந்து அல்லது 41 நாட்கள் விரதம் இருந்து இந்த கோயிலுக்கு வருகிறார்கள். இங்கே வந்து தாமிரபரணியில் இருந்து மணலும் தீர்த்தமும் எடுத்து கோவிலுக்கு வந்து அபிஷேகம் செய்யும் போது அவர்களுக்கு அந்த நோய்கள் குணமாவதாக கருதுகிறார்கள். அப்படித்தான் அந்த பெண்மணியும் என்னிடம் கூறினார்கள். இதனைத் தொடர்ந்து வெளியில் தெரியாமல் இருந்த இந்த சிறிய கோவில் தற்போது பிரபலமடைந்து வருகிறது. ஒருவர் இருவர் என்று அங்கே மாலை அணிந்து கொண்டிருந்தவர்கள் தற்போது 50, 100 என்று கூடிக்கொண்டே இருக்கிறார்கள். பக்தர்களின் குறை தீர்க்கும் பத்மினி மற்றும் மயான காளி அமைந்திருக்கும் இடம் திருநெல்வேலி. இந்த கோவிலுக்கு சிறுவர்கள், சிறுமிகள், இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் என அனைவருமே மாலை அணிந்து அனைவரும் கோவிலுக்கு வரலாம். இங்கு எந்த ஜாதி மத பேதமும் இல்லை. சில கோவில்களில் பெண்கள் ஆட அனுமதி இருக்காது. ஆனால் இங்கு அப்படி இல்லை. சிறுவர், சிறுமிகள், பெண்கள், ஆண்கள் என அனைவருமே மாலை அணிந்து வந்து அம்மனுக்காக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அம்மனும் அவர்கள் உடலில் இறங்கி அகங்காரமாய் ஆட்டம் போடுகிறாள். மேலும் தெய்வ குழந்தைகள், திருநங்கைகள் இங்கே முன்னிலை பெறுகிறார்கள். அவர்கள்தான் அம்மனுக்கு தீர்த்தம் எடுத்து வழங்குகிறார்கள். அவர்களே கும்பம் எடுத்து வரும் பக்தர்களோடு சேர்ந்தும் வருகிறார்கள். இந்த கோவிலில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால், இந்த கோவிலில் வேறு யாரும் பூஜையும் போட முடியாது. அந்த ஒரு பெண்மணிக்கு மட்டும்தான் அம்மா வாக்கு கொடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். அந்த ஒருவரை தவிர வேறு யாரும் அங்கு வந்து இதுவரை பூஜை போடவில்லை, போடவும் முடியவில்லை. அன்பு பக்த கோடிகளே, உங்களுக்கும் ஏதாவது நோய் இருந்து தீர்க்க முடியாமல் இருந்தால் இந்த கோவிலுக்கு கருங்காலி மாலை அணிந்து 21 நாட்கள் விரதம் இருந்து இந்த கோவிலுக்கு வாருங்கள். நிச்சயமாக உங்கள் நோயிலிருந்து நீங்கள் விடுபடலாம் என்று அந்த பெண்மணி என்னிடம் கூறினார். இந்த கோவிலை பற்றி வெளியே தெரிந்தால் நிறைய பக்தர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டதால் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக இங்கே பதிவிடுகிறேன். நன்றி. என் அன்பு பக்தர்கள் மற்றும் நமது சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இதேபோல் உங்கள் ஊரில் நடக்கும் கோவில் திருவிழாக்கள், அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோவிலாக இருந்தாலும் சுடலைமாட சுவாமி கோவிலாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் நடக்கும் அந்த கோவிலின் சிறப்புகள் வெளியே தெரிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், நமது சேனலில் அந்த நிகழ்ச்சிகள் பதிவிட விரும்பினால், நீங்கள் கமெண்டில் உங்களது மொபைல் நம்பரை மட்டும் பதிவிடுங்கள். நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். நன்றி.